அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மாவா பாயிண்ட்ஸ் பற்றி நம்ம பார்த்தலாம். இப்போ ஜென்ரலாக நம்ம டெய்லி ஆக்டிவிட்டி என்னன்னு சொல்லி இதில் போட்டிருக்கு இந்த போஸ்ட்டில், இதை வந்து படித்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ மெயினாக மாரோ பாயிண்ட்ஸில் ஜாயின் பண்ணணும், அதுவும் டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஆதார் card, PAN card, ration card வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் உங்கள் பேர்லேயே இருக்கணும். என்ன நேமில் Registration பண்ணுறீங்களோ அதே நேமில் எல்லா இதுவுமே வந்து வச்சுருக்கணும். ஸோ ரேஷன் கார்டு யார் நேமில் வேணால் இருக்கலாம், ஆனால் உங்கள் ரேஷன் கார்டு உங்கள் நேம் இருக்கணும், ஓகேவா? பேன் கார்டு, ஆதார் கார்டு உங்கள் நேமில் இருக்கணும், Registration பண்ணக்கூடிய நேம்லேயே வந்து இருக்கணும். ஓகே, நம்ம வந்து செல்ஃப் இன்கம் இதில் 500 ரூபாங்க. ரெகுலர் ஆக்டிவிட்டி பாருங்கள். தினமும் வந்து நம்ம கம்பெனி தரக்கூடிய அந்த 3 இமேஜ் தருவாங்க டெய்லி. அதை வந்து WhatsApp ஸ்டேட்டஸாக வந்து வைக்கணும். அதே மாதிரி சனி ஞாயிறு தரக்கூடிய இமேஜை WhatsApp டிபியாக வைக்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தினமும் இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் கிளப், அதாவது ஃபேஸ்புக் மாதிரியே இது ஸ்ட்ரீட் கிளப்னு பேர் வச்சுருக்காங்க. சேம் ஃபேஸ்புக் தான், இது வந்து ஸ்ட்ரீட் கிளப், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் டெய்லி ஒரு 5-6 இமேஜ் போடணும். எது வேணால் போடலாம். ஸோ பிஸ்னஸ் பற்றி, அதாவது கான்செப்ட் பிஸ்னஸ் பற்றி போடாமல் ஏதாவது ஜென்ரலாக நியூஸ் சேனலோ ஏதோ நியூஸ், இம்பார்ட்டன்ட் நியூஸோ ஏதோ ஒன்று போடலாம். ஏதோ ஒன்று போடுற பூ போட்டோவோ குட் மார்னிங்கோ இந்த மாதிரி எது வேணால் போடலாம். அதாவது சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை நம்ம பயன்படுத்தணும். ஃபேஸ்புக்கை நம்ம பயன்படுத்த கற்றுக்கிட்டோம், அது வந்து நமக்கு எந்த வருமானமும் கிடையாது. இந்த ஸ்ட்ரீட் கிளப்பும் ஃபேஸ்புக் மாதிரி தான், இது நம்ம தமிழ்நாட்டு நிறுவனம். ஸோ இதில் ஒரு அந்த கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து மெயினாக வந்து எல்லாமே பண்ணுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா குரூப்பில், அதாவது நீங்கள் Registration பண்ண உடனே குரூப் லிங்க் நாங்கள் கொடுத்துருவோம். குரூப்பில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுருவோம். குரூப்பில் சொல்கிறதெல்லாம் ஒன்று விடாமல் கேட்கணும். ஸோ மற்ற பிஸ்னஸ் கான்செப்ட் மாதிரி வந்து அரைக்குறையாக கேட்டுட்டு இருக்கக்கூடாது, நீங்கள் சம்பாதிக்க முடியாது. ஸோ இதில் வந்து செல்ஃப் இன்கமே 500 ரூவா தராங்க. எதுக்கு நம்ம 500 ரூவா தராங்க? குரூப்பில் சொல்கிறத கவனிக்கணும், அதே மாதிரி பண்ணணும், ஓகேவா? அதே மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் வந்து கரெக்டாக வைக்கணும். அந்த ஸ்ட்ரீட் கிளப்பில் டெய்லி ஒரு 5 போஸ்ட் போடணும். மெயினாக வந்து இதுதான் regular activity. So one time ஆக்டிவிட்டின்னு இருக்குது. அதை ஆல்ரெடி பழைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, போய் பார்த்துடுங்க, சரிங்களா? எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். எல்லாமே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கரெக்டாக சொல்லித்தர விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து நமக்கு இன்கம் 500 ரூவா கிடைக்கும், சரிங்களா? ஸோ கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. 500 ரூவா ஒரு நாளைக்கு 500 ரூவானா இது வந்து திங்கள் டு வெள்ளிக்கிழமை மட்டும் தான் 500 ரூவா, ஓகேவா? சனி ஞாயிறு வந்து நம்ம இன்கம் கிடையாது. ஸோ 30 நாள் நம்ம 10 நாள் கழிச்சுப்போம், சரியா? 30 நாளில் 10 நாள் போனால் கூட எவ்வளோ? 10,000 ரூபா. மாதத்துக்கு 10,000 ரூபா சம்பாதிக்க முடியும். வெறும் 650 ரூபா கட்ட போகிறீங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதாவது பின்னாடி 500 ரூவா வந்து 5000 ரூபா கட்டணும். மொத்தம் பேக்கேஜ் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5650. இப்போ ஸ்டார்டிங்கில் 650 ரூபா கட்ட போகிறோம். ஐடி ஆக்டிவேஷன் பண்ணி நம்ம ஒர்க்லாம் கற்றுக்க போகிறோம். ப்ராடக்ட் கைக்கு வந்தோம்னா நம்ம வந்து பேலன்ஸ் 5000 ரூபா கட்டினா போதும். இல்லைன்னா சொல்லும் போது நம்ம 5000 ரூபாய் கட்டி விட்டால் போதும், சரிங்களா? அதை நாங்கள் எல்லாமே குரூப்பில் சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? இது வந்து product base company, e commerce company, ஓகேங்களா? மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் சந்தை. நம்ம வந்து இப்போ சந்தையே வந்து அழிஞ்சு போச்சு. நம்ம கிராமத்தில் தான் பார்த்துருப்போம் சந்தையெல்லாம், இல்லையா?
ஸோ கிராமத்தில் தான் நம்ம சந்தையெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ டிஜிட்டல் வேர்ல்டில் சந்தை எப்படி நம்ம பண்ண போகிறோம்னு சொல்லி இந்த கம்பெனி வந்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி டிஜிட்டல் சந்தையை கனெக்ட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரீட் பஜார்ன்ற பேரில் டிஜிட்டல் சந்தையை நமக்கு வந்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி முக்கியமான இடங்களை வந்து பண்ணுறாங்க. அது உலகம் முழுக்க, அதாவது கூடிய வர விரைவில் சீக்கிரமாக எல்லா மாவட்டங்களையும் நடக்கும், எல்லா கிராமத்துலையும் கூட நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சென்னையில் ஒன்று நடந்தது. ஸோ அந்த வீடியோ நான் அடுத்த வீடியோவில் நான் சென்ட் பண்ணுறேன். சென்னையில் ஒரு ஸ்ட்ரீட் பஜார் ஆனுவல் ஃபங்க்ஷன் நடந்தது. மகேஷ், ஈரோடு மகேஷ் வந்து கலந்துக்கிட்டார். அப்புறம் யூடியூப் புகழ் தீபா அண்ட் சதீஷ் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அது ஒன்றும் இல்லை, சந்தையில் நம்ம நார்மலாக கிராம சந்தையில் போய் காய்கறிகள், பொறி அந்த இதெல்லாம் எல்லாம் விற்பாங்க இல்லையா, திங்க ஐட்டம்ஸ்லாம் விற்பாங்க. ஸோ இந்த டிஜிட்டல் சந்தையில் இதுவும் திங்க ஐட்டங்கள் விற்பாங்க, டீ போண்டா பஜ்ஜி எல்லாமே கிடைக்கும். ஆனால் மாடர்ன் டிஜிட்டலாக வந்து மாறி இருக்குது. ஓகேங்களா? அதாவது நிறைய ஐட்டங்கள் எலக்ட்ரிக் பைக்லேருந்து, அதாவது ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து எல்லாமே அந்த அங்கே வந்து அவங்க சொல்கிற டேட்டில் சந்தை போட போகிறோம்னு சொல்லுவாங்க. நாம் வந்து ஸ்டால் புக் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே எல்லா மக்களும் கலந்துக்கலாம். ஸோ சேல்ஸ் ஆகிறதுலேருந்து நீங்கள் 15% வந்து கம்பெனிக்கு கொடுத்தா போதும். சரிங்களா? அது மட்டும்தான் வந்து டிஜிட்டல் சந்தையை கனெக்ட் பண்ணுறாங்க. அது போக நம்ம வெப்சைட்டில் எல்லாமே இப்போ வந்து ஸ்விக்கி, ஜொமேட்டோலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஆப்பை க்ரியேட் பண்ணாங்க, ஹோட்டல்ஸை டைஅப் பண்ணாங்க, நம்ம டெலிவரி ஆட்களை வேலைக்கு வச்சாங்க, அவங்களுக்கு சம்பளம் தந்தாங்க, சாப்பாடு ஆர்டர் பண்ணால் நமக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்ம இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பண்ண போகிறாங்க. ஸோ மளிகை கடைகள், நம்ம தெருவில் இருக்கக்கூடிய மளிகை கடைகளை வந்து டைஅப் பண்ண போகிறாங்க. நிறைய நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸை வந்து டைஅப் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி ஹோட்டல்ஸ் கடைங்க, அரிசி மண்டி, இதெல்லாம் நம்ம வாங்குவோம் இல்லையா, அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது தான். இதெல்லாம் வந்து டைஅப் பண்ணி நமக்கு வந்து சர்வீஸ் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? மெயின் ஃபோக்கஸ்டே அதுதான். நிறைய இதை வந்து நம்ம டைஅப் பண்ணி நமக்கு வந்து சர்வீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம பயணிக்கக்கூடிய ஆட்களுக்கு நமக்கு இன்கம் தராங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியில் லிமிட்டட் வேகன்சி தாங்க. ஓகேவா? லிமிட்டட் வேகன்சி தான். டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் 50,555 பேர் தான் எடுப்பாங்க ஒரு மாநிலத்துக்கு. சரிங்களா? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவ்வளோதான். 64 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும். ஸோ 64 லேக்ஸ் சம்பாதிக்க முடியும் இந்த டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில். சொல்லக்கூடிய வேலைகள்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 64 லட்சம் சம்பாதிச்சுட்டு வெளியே அவர் வந்து போயிடுவார். அடுத்த வேகன்சி வந்து மறுபடியும் அடுத்த வேகன்சி ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இது வந்து லிமிட்டட் வேகன்சி தான். ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே ஜாயின் பண்ணுங்கள். எல்லாமே நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் கூடவே எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணிங்கன்னா ஈஸியாக சம்பாதிக்க முடியும். எல்லாமே நாங்கள் குரூப்பில் சொல்லிக் கொடுப்போம். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும் போதும். சரிங்களா? மற்றபடி கம்பெனி எல்லாமே வந்து நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. கம்பெனி வந்து ரியல் கம்பெனி. நான் அடுத்த வீடியோவில் எல்லாம் நிறைய ஃபோட்டோஸ், இமேஜஸ்லாம் வந்து சென்ட் பண்ணுறேன். யார் எம்டி, அதாவது எம்டி பேர் வந்து ராமநாதன். ஓகேவா? நம்ம சென்னை தான். சென்னை மடிப்பாக்கத்தில், சாரி சென்னை ராமநாதன் தான் அவர். மதுரவாயிலில் வந்து ஆஃபீஸ் இருக்குது. சரிங்களா? மதுரவாயிலில் நமக்கு வந்து மெயின் பிரான்ச் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் சென்னையிலே 2 ஆஃபீஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அட்டகாசமான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது.
பண்ணிவிட்டு எப்படி பேமெண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் குரூப்பில் ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஒவ்வொன்றா நான் சொல்லித்தரேன், சரிங்களா? எல்லாமே நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இருந்தாலும் வந்து பேமெண்ட் கட்டினவங்களாம் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நான் வந்து ட்ரீ லெவலில் ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணிட்டு நான் இது பண்ணிடுவேன். இப்போ எப்படி ட்ரீ லெவலில் ஆட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள், சரியா?
இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம கீழே ஜாயின் பண்ணுவாங்க இல்லையா, டேரக்ட் டவுன்லைன்ஸ் வந்து 5 ஜாயினிங் கொடுத்துட்டீங்க, ஓகேவா? இல்லைனா ஒரு ஜாயினிங் கொடுத்துட்டீங்க. இப்போ வந்து ட்ரீயை வந்து ஆட் பண்ணுமா அந்த கான்செப்ட்டில், ஓகேவா? அது எப்படி ஆட் பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நம்ம டேரக்ட் டவுன் நம்ம கிளிக் பண்ணிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காட்டும் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி காட்டும். ஸோ இது வரைக்கும் 3 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு இந்த 3 ஐடி இவங்களோட ஐடிலாம் காட்டிகிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து கோவிந்தன் ஐடி வந்து நம்ம இப்போ காப்பி பண்ணுறோம். இல்லை எல்லா ஐடியும் காப்பி பண்ணிக்கலாம், ஒவ்வொரு ஐடியாக காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிட்டு இந்த மறுபடியும் ஆப்ஷன்ஸ்குள்ளே போங்க. போயிட்டு இங்கே மாரோ மார்க்கெட்டிங் பிளான் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். மார்க்கெட்டிங் பிளான் ரெக்வஸ்ட்னு சொல்லியிருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணினா கஸ்டமர் ஐடின்னு சொல்லி இங்கே கேட்கும். ஸோ இங்கே வந்து நம்ம பேஸ்ட் பண்ணணும், ஓகேவா? ஸோ பேஸ்ட் அதை பண்ணிவிட்டு செக் ஐடி நம்பர் காப்பி பண்ணணும். இங்கே பேஸ்ட் பண்ணிட்டு செக்குன்னு கொடுக்கணும். நமக்கு கோவிந்தன் நேம் கரெக்டாக இங்கே காட்டுது பாருங்கள். அடுத்து செலக்ட் பேக்கேஜ். ஸோ இவர் என்ன பேக்கேஜ் செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னா டிஜிட்டல் ப்ரொமோட்டராக செலக்ட் பண்ணுறாரு, ஓகேவா? அதனால் வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டர் நான் வந்து கிளிக் பண்ணுறேன். என்னோடய ட்ரீயில் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ ரெக்வஸ்ட், ஸோ அதுக்கப்புறம் ரெக்வஸ்ட் நான் கிளிக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் அண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி வருது பாருங்கள். ஓகே ஓகே கொடுத்துடலாம், சரிங்களா? ஸோ இதை வந்து எல்லாருமே பண்ணணும்.
ஓகேங்க. இப்போ வந்து நம்ம எப்படி நம்ம ஜெனியாலஜி ட்ரீயில் வந்து ஆட் பண்ணுறது, ட்ரீ லெவலில் ஆட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தோம், ஓகேவா? இப்போ வந்து ட்ரீ லெவலில் ஆட் ஆயிடுச்சா, நம்ம ஆட் பண்ணது ஆட் ஆயிடுச்சான்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி தான் ஆப்ஷனுக்குள்ளே போங்க. ஸோ அந்த ஆப்ஷன் ஓப்பன் பண்ணால் இங்கே பாருங்கள், மாரோ மார்க்கெட்டிங் பிளான் இருக்கா. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுறோம். நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பிளான் ரெக்வஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த வந்து ட்ரீ லெவலில் ஆட் பண்ணியிருப்பீங்க. அதை ஆட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இங்கே கொஞ்சம் மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஜினியாலஜின்னு இருக்குது பாருங்கள். ஸோ ஜினியாலஜி இந்த இது ட்ரீன்னு சொல்லுவாங்க, சரியா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு 4 ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம பிளான் என்ன, டிஜிட்டல் ப்ரொமோட்டர் ஜீனியாலஜி தான் பார்க்கணும். இதை கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்க, என்னோடய நேம் காமிக்குது, என்னோடய ட்ரீ லெவல் இதுதான். பாருங்கள், 1 2 3 தள்ளி பார்த்தோம்னா மறுபடியும் இந்த காட்டும் 4 5. ஸோ 5 பேர் தான் நம்ம கொடுக்க முடியும், ஓகேவா? நம்ம ட்ரீயில் கம்பெனி சொன்ன ரூல் என்ன, 5 பேர் தான் கொடுக்க முடியும், சரிங்களா? அதுக்கு மேலே நம்ம யாராவது நம்ம மெம்பர்ஸை ஆட் பண்ணோம் நம்ம லிங்க்லேயே அப்படின்னா இங்கே வந்து காட்டும். பட் ஆனால் நமக்கு இன்கம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் 5 பேர் தான் நம்ம ரெஃபர் பண்ண முடியும் இந்த கான்செப்டில். ஸோ ஒரு ரெஃபர் பண்ணாவே 500 ரூபாங்க, ஓகேவா? அதுக்கு வந்து டைம் லிமிட் இருக்குது. இந்த கம்பெனி கொஞ்சம் வித்தியாசமான கம்பெனி. அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, Registration பண்ணுறீங்க, Registration பண்ண டேட்லேருந்து 7 நாள் டைமு. அந்த 7 நாள் டைமில் நீங்கள் வந்து ஒரு 5 பேர்த்த வந்து ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரெஃபருக்கு 500 தராங்க.
அது ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாதுங்க. ஓகேவா? செல்ஃபாகவே நீங்கள் 500 ரூபா சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ 7 நாளில் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா ஒரு ரெஃபருக்கு 500 ரூவா. ஸோ 1 பண்ணலாம், 2 பண்ணலாம், 3 பண்ணலாம். 7 நாளில் 3 பண்ணிங்கன்னா கணக்கு போட்டுக்கோங்க, 1500 ப்ளஸ் செல்ஃப் இன்கம் 500, 2000 ரூபா. ஸோ நான் 5 பண்ணிட்டேன். 7 நாளில் நான் 5 பண்ணிட்டேன். நான் ஜாயின் பண்ண டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் போன ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணேன். ஸோ பண்ணிட்டேன். இவங்க எல்லாமே ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? இவங்க பாருங்கள், இவங்க 650 வந்துச்சு பார்த்தீங்கன்னா, நான் 650 வந்துச்சு, பின் வந்துச்சுன்னா ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இங்கே வந்து 650 வந்துடும். ஸோ இவங்களுக்கு பாருங்கள் 0ன்னு இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் பின்னு வரல. ஓகேவா? ஆல்ரெடி அந்த பின்னை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன். Pin Request எப்படி பண்ணுறது, அது எப்படி அப்ரூவ் ஆனால் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி போட்டிருப்பேன். ஸோ எனக்கு பின் வந்துச்சு, நான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க 615 காமிக்குது. ஸோ அதே மாதிரி இவங்க 2 பேரும் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க, 615 காமிக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எல்லாருமே வந்து இந்த 3 பேர் இன்னும் ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்காங்க. இவங்களும் வந்து பின் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கும் 615 மாறிடும். ஸோ நம்ம ட்ரீ வந்து ஃபுல் கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? ஸோ நம்ம கொடுக்குறது தான் மெயின். ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம பணம் கட்டிட்டாங்களா, 650 ரூபா கட்டிட்டாங்களா, அப்போ தான் நம்ம ட்ரீ லெவலே ஆட் பண்ணணும். சும்மா Registration பண்ணிட்டாவே நம்ம போய் ட்ரீ லெவலில் ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா சில பேர் வந்து Registration பண்ணி பார்ப்பாங்க, அமௌண்ட் கட்டாமல் போயிடுவாங்க. சும்மா பண்ணி பார்ப்போமே, செக் பண்ணி பார்ப்போமே பார்ப்பாங்க. ஓகேங்களா? இவங்க எல்லாமே அமௌண்ட் கட்டினா தான் நான் ட்ரீலே ஆட் பண்ணிப்பேன். ஸோ என்னோடய டேரக்ட் ரெஃபரல் நான் காட்டியிருப்பேன். ஓகேவா? ஸோ லாஸ்ட் வீடியோவில் இப்போ 2 வீடியோ நான் கமெண்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் 3 பேர் தான் காட்டியிருப்பேன். இப்போ பாருங்கள், நான் என்னோடய டேரக்ட் மெம்பர்ஸில் எத்தனை பேர் Registration பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், மொத்தம் வந்து 33 பேர் Registration பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒருத்தவங்க வந்து தப்பாக 2 ஐடி போட்டிருக்காங்க, அது வந்து மைனஸ் பண்ணால் கூட 32 ஐடி. ஸோ 32 பேர் வந்து Registration பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எனக்கு வந்து 5 ரெஃபல். ஓகேவா? ஸோ நான் வந்து 5 ரெஃபல் எடுத்துட்டேன். அந்த 5 பேருக்கு நான் டீம் ஃபில் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. சரிங்களா? என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்னா கிடையாது. சப்போர்ட் என்னால் எப்படி பண்ண முடியும்? எனக்கு ரெஃபல் வந்தால் தான் சப்போர்ட் பண்ண முடியும். அதுவும் வந்து நீங்கள் எந்த வித ஃபோட்டோவும் போடாமல் இருக்கக்கூடாது, நீங்களும் வந்து போடணும். சரிங்களா? அதாவது ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது இந்த கான்செப்ட்டில். 500 ரூபா நீங்கள் செல்ஃபாக சம்பாதிக்க முடியும். ஸோ நான் வந்து ஸோ வேஸ்ட்டாக போகுதே, ஸோ மற்றவங்க நம்ம டீம் மெம்பர்ஸாவது யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம். அதே நான் கரெக்டாக அதே ஆப்ஷனில் போவோம். நாம போயிட்டு நம்ம அந்த ஜீனியாலஜி போனோம் பார்த்தீங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஜீனியாலஜியில் வந்து நான் காட்டுறேன். இங்கே மாவா மார்க்கெட்டிங் பிளானில் ஜீனியாலஜி ட்ரீயில் வந்து நான் கிளிக் பண்ணுறேன், டிஜிட்டல் கிளிக் பண்ணுறேன். ஸோ நான் வந்து ட்ரீ லெவல் செட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இவர் பார்க்கலாமா? ஸோ இவருக்கு வந்து நான் ஒரு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தேன். இவரு ஒரு டேரக்ட் ரெஃபரலை வந்து அவரே கொடுத்துக்கிட்டாரு. சரிங்களா? இப்போ இவரோட இந்த லோகோ கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ அங்கே பாருங்கள், 2 பேர் காட்டுதா? ஸோ 2 பேர் தான் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஒரு ரெஃபரல் நான் கொடுத்தேன், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கொடுத்துக்கிட்டாரு. சரிங்களா? 7 நாளில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாரு அப்படின்னா 5 ரெஃபரல் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா 2500 ரூபா ப்ளஸ் 500 ரூபா 3000 ரூபா ஒரு நாளைக்கு வருமானம். சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட்டில் 7 நாளைக்கு மேலே ரெஃபரல் பண்ணாலும் நமக்கு அமௌண்ட் வந்து வராது. செல்ஃப் இன்கம் தான் சம்பாதிக்க முடியும். 7 நாளைக்கு மேலே ரெஃபர் பண்ணிங்கன்னா செல்ஃப் இன்கம் தான் சம்பாதிக்க முடியும். அதனால் 7 நாளைக்குள்ளே எல்லாருமே வந்து பண்ணிட்டாங்கன்னா 3000 ரூபா நமக்கு சீலிங் வந்து அசால்ட்டாக நமக்கு கிடைக்குது. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, ஃபென்டாஸ்டிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி.
எல்லா கம்பெனியோட வித்தியாசமான கம்பெனி இது ஸ்ட்ரீட் பஜாருங்க. ஓகேவா? அதாவது டிஜிட்டல் சந்தை. அதாவது இதை பற்றி ஒரு வீடியோ நான் தெளிவாக போடுறேன். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டால் உங்களுக்கு புரிய வரும். சரிங்களா? அதாவது என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, என்ன இவங்களோட இந்த கம்பெனியோட மோட்டிவேஷன் என்ன, என்ன எதுக்காக வந்து நமக்கு இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு தனி வீடியோ நான் போடுறேன் அடுத்த வீடியோவில். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து ட்ரீ லெவல் எப்படி ஆட் பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோவிந்தன் எத்தனை இது பண்ணியிருக்கான்னு இதுவும் பார்த்துடலாம். ஸோ இந்த லோகோவை கிளிக் பண்ணுறேன். ஸோ கோவிந்தன் பாருங்கள், மூணு பேர்த்த வந்து கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஸோ இந்த கோவிந்தன் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர்த்த வந்து கொடுத்துருக்காரு. அதில் ஒருத்தர் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டாரு, மீதி 2 பேர் வந்து ஆக்டிவேட் இன்னும் பின் வராமல் இன்னும் ஆக்டிவேட் பண்ணல, பண்ணிடுவாங்க, அவங்களும் சீக்கிரமாக பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே சத்யா. ஸோ இவங்க வந்து சத்யான்ற நேமை கிளிக் பண்ணலாம். இவங்க எத்தனை ரெஃபர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம இங்கேருந்து பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இவங்க வந்து 5 ரெஃபர் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஒரே நாளில் 5 ரெஃபர் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த இவங்க பரத்துன்னு இருக்கு பாருங்கள். இந்த பரத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுறாங்க லோகோவை, அவரும் 5 ரெஃபர் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஓகேவா? இங்கே பாருங்கள், 5 ரெஃபர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஸோ 3000 ரூபாய்க்கு எலிஜிபிள் ஆகிட்டார். ஒரு நாளைக்கு 3000 ரூபா அசால்ட்டாக சம்பாதிக்கலாம். டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாஸ்க்கு நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொன்னேன். அதை பற்றி நான் ஒரு வீடியோ தனியாக மேக் பண்ணி போடுறேன். சரிங்களா? ஒரு நாளைக்கு 500 ரூபா அசால்ட்டாக சம்பாதிக்கலாம் இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் செல்ஃபாகவே. ரெஃபர் பண்ணிங்கன்னா 3000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கலாம். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாம் சொல்லித்தரத்துக்கு நாங்கள் இருக்கோம். ஆனால் சொல்லித்தர விஷயத்த எல்லாமே கவனிக்கணும் கண்டிப்பாக. ஏனோ தானோன்னு சொல்லி ஜாயின் பண்ணக்கூடாது. ஓகேவா? இது வந்து வித்தியாசமான கம்பெனி. எல்லாமே பர்ஃபெக்டாக கவனிச்சா எல்லாமே வந்து இன்கம் எடுக்க முடியும். ஓகேங்களா? அதாவது நீங்கள் 500 ரூபா சம்பாதிச்சிங்க அப்படின்னா அந்த ரெஃபர் இன்கமும் எனக்கும் வந்து கிடைக்கும். சரிங்களா? இல்லை அப்படின்னா எனக்கும் கிடைக்காது. அந்த மாதிரி கான்செப்ட். அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். ஓகே, நம்ம ட்ரீ லெவல் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் தான் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் அடிக்கடி. சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.